Good morning everyone, I am Doctor Amala. இந்த லெக்சரில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா food preservation techniques, உணவு பதப்படுத்துதல், அதனுடைய முறைகள், இது எல்லாமே இந்த லெக்சரில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஃபுட் ப்ரிசர்வேஷன், உணவு பதப்படுத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். உணவு பார்த்தீங்க அப்படின்னா உணவை நீண்ட நாட்கள் கெடாமல் பாதுகாக்கவும், அதில் மைக்ரோ ஆர்கானிசத்தோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கும், உணவோட சுவை, நிறம், ஊட்டச்சத்து மற்றும் தரத்தை காக்க பயன்படுத்தும் முறைகளை உணவு பாதுகாப்பு, அதாவது ஃபுட் ப்ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்கும், அதனுடைய ஷெல்ஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதனுடைய நியூட்ரிஷ்னல் வேல்யூஸையும் குவாலிட்டியையும் பாதுகாக்கிறதுக்கும், பாதுகாப்பான ஆரோக்கியமான உணவை கொடுக்கறதுக்கும், ஃபுட் வேஸ்ட்டை குறைக்கிறதுக்காகவும் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுதான் அதனுடைய ஆப்ஜெக்டிவ்ஸ். உணவை வந்து ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறையா வகைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு சில வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ குளிரூட்டல், அதாவது ரெஃப்ரிஜரேஷன், உறைபதனம் அதாவது freezing, உலர்த்துதல் drying ஆர் டீஹைட்ரேஷன் மெத்தட், உப்பு சேர்த்தல் salting ஆர் க்யூரிங் அப்படி சொல்லுவாங்க, சர்க்கரையை சேர்த்து உணவை பதப்படுத்துகிற முறையை சுகரிங் சொல்கிறாங்க. அண்ட் ஊறுகாய் அதை வந்து பிக்லிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேனிங் செஞ்சோம் அப்படின்றது கேனிங் ப்ராசஸ், பாஸ்டரைசேஷன் ப்ராசஸ், வேக்யூமில் ப்ரிசர்வ் பண்ணுறது மாடிஃபைடு அட்மாஸ்பியர் பேக்கேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. புகை வச்சு பதப்படுத்துகிற முறையை ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லெக்சரில் ஒவ்வொரு விதமும் என்ன, எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமாக இப்போ மில்க் இருக்குது அப்படின்னா அதை பாஸ்டரைசேஷன் என்ற ப்ராசஸ் பண்ணி ஸோ அதை ஒரு ஏசெப்டிக் மேனரில் பேக் பண்ணி செல் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாம் இருக்குது. ஃப்ரூட் வந்து ஸ்ட்ராபெரியாக இருக்குது, அதை வந்து விட்டால் உடனே அது ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதையே ஜாமாக நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறாங்க. அது என்ன ப்ரிசர்வேட்டிவ்னா சுகர் வந்து ஆக்ட் அஸ் ஏ ப்ரிசர்வேட்டிவ். அதுக்கப்புறம் ஊறுகாய் பார்த்திங்க அப்படின்னா அதில் பிக் பிக்கிள் ப்ரிப்பரேஷனுக்கு சால்ட், ராக் சால்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் salting ப்ராசஸ் இல்லை க்யூரிங் ப்ராசஸ் வந்து கொடுத்து ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேக்யூம் பேக்கேஜ், ஏசெப்டிக் பேக்கேஜ், அதாவது அதுக்குள்ளே எந்த ஒரு ஆக்சிஜனோட கண்டென்ட்டும் இல்லாமல் அதை வேக்கம் சீல் பண்ணி எடுக்கிறது வேக்கம் பேக்கேஜ்ன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா உணவு ரெடிமேடான உணவு சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்காக ப்ரிசர்வேஷன். ஸோ நிறையா முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுட்டை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. ஸோ அந்த முறைகளை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னா ரெஃப்ரிஜரேஷன் ஃபுட் ப்ரிசர்வேஷன், தமிழில் குளிரூட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ரெஃப்ரிஜரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளிர்சாதது சாதனத்தில் உணவை எப்படி சேமிக்கிறோம், இல்லை உணவை வந்து எப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்றது தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் five five degree Celsius, so இந்த அளவுக்கு ஒரு குறைஞ்ச வெப்பநிலையில் வச்சு உணவை வந்து நுண்ணுயிர் இருக்கு இல்லையா, மைக்ரோ ஆர்கானிசம், அதனுடைய க்ரோத்தை வந்து ஸ்லோ டவுன் அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு முறை தான் ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பாக்டீரியா, ஈஸ்ட், மோல்டு இந்த மாதிரியான ஆர்கானிசம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உணவை வந்து கெடுக்கக்கூடிய பாக்டீரியா. இதனுடைய க்ரோத்தை வந்து அதிகப்படுத்தாமல் ஸ்டாப் பண்ணி கொடுக்கறது ரெஃப்ரிஜரேஷன் மெத்தட். ஆனாலும் இது பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக எல்லா மைக்ரோ ஆர்கானிசத்தையும் கண்ட்ரோல் பண்ணாது. உணவில் இருக்கக்கூடிய ஸ்பாயிலேஜை உருவாக்கக்கூடிய என்சைம் அதனுடைய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டியை ஸ்டாப் பண்ணுறது, அப்புறம் உணவு வந்து அழுகாமல் அதனுடைய ஸ்பாயிலேஜை வந்து உடனே ஸ்டாப் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி கொடுக்கறது. ஸோ இது எல்லாமே ரெஃப்ரிஜரேஷனில் நம்ம பண்ணலாம். உதாரணமாக மில்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மில்கை வெளியிலே வச்சோம் அப்படின்னா அதில் லாக்டோபேசில்லஸ், சூடோமோனாஸ் அந்த மாதிரியான பாக்டீரியாலாம் அதிகமாக மல்டிப்ளை ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்தில் என்ன ஆகிடும்னா இந்த நார்மல் மில்க்கு புளிக்க ஆரம்பிச்சிடும். இதுவே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக டூ த்ரீ டேஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு கண்டாமினேஷன் ஸ்பாயிலேஜ் இல்லாமல் அதால் அதை ப்ரிசர்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமைச்ச சாம்பார், அதாவது குக்டு சாம்பார். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிலஸ், மைக்ரோகாக்கஸ் போன்ற பாக்டீரியா எல்லாமே என்ன பண்ணுன்னா ஹீட்டில் அதிகமாக மல்டிப்ளை ஆகும். இதையே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று இல்லை ரெண்டு நாளைக்கு அது வீணாகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் காய்கறிகள். ஸோ காய்கறி, வெஜிடபிள்ஸ், தக்காளி, கீரை, நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ் ரொம்ப ஹீட்டில் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனோட டெக்ஸ்சரும் கலரும் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஃபிஷ் என்ன ஃபுட்டு அப்படின்னா ஃபிஷ்ஷு, மீட்டு இந்த மாதிரியான பொருட்களை வைக்கும்போது அதில் சூடாமோனாஸ், கிளாஸ்ட்ரீடியம் அந்த மாதிரியான பாக்டீரியாக்கள்லாம் அதில் ஸ்பாயிலேஜை ரைஸ் பண்ணும். ஸோ இதையே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால இது ஒரு நல்ல மெத்தட் ஃபார் ஃபுட் ப்ரிசர்வேஷன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா முக்கியமாக இதில் ஒரு அட்வா டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்ரோட்ரோஃபிக் மைக்ரோ ஆர்கானிசம், அதாவது குளிரில் வளரக்கூடிய ஆர்கானிசம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லிஸ்டீரியா மோனோசைட்டோஜீனஸ், சூடாமோனாஸ். எனவே உணவை நீண்ட நாள் அதுக்குள்ளேயே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்கானிசம் எல்லாம் அதிகமாக வளர ஆரம்பிக்கும்.
Next method freezing. So freezing அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவை உறைய வைத்து சேமித்தல், அது அதுதான் அதனுடைய மீனிங். அதாவது ஃபுட்டை வந்து மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் கம்மியாக இருக்கக்கூடிய டெம்பரேச்சரில் வச்சு நம்ம பாதுகாக்கணும். இந்த டெம்பரேச்சரில் மைக்ரோ ஆர்கானிசத்தோட க்ரோத் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடுது. ப்ளஸ் என்சைமோடைய ஆக்டிவிட்டீஸும் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகுது. அதனால் உணவு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குது. மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸ்க்கு கீழே உணவை வந்து முழுவதும் என்னவா மாறிடும் அப்படின்னா ஒரு ஸ்டிஃபாக ஐஸ் மாதிரி மாறிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மைக்ரோபியல் க்ரோத்தும் ஸ்டாப் ஆகுது, மைக்ரோப்ஸும் அதுக்குள்ளே வளராது. வாட்டர் ஆக்டிவிட்டியும் குறையறதால ஸ்பாயிலேஜும் டிலே ஆகுது. ப்ளஸ் என்சைம் ரியாக்ஷன் வந்து ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் பெரிஷபிள் ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு பெஸ்ட் லாங் டேர்ம் ஸ்டோரேஜாக அதை நம்ம யூஸ் பண்ணலாம். மீட்டு, ஃபிஷ்ஷு, பவுல்ட்ரி இதெல்லாமே கிட்டத்தட்ட ஆறுலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் என்ன பண்ணலாம், சேஃப் சேஃபாக ப்ரிசர்வ் பண்ணலாம். Frozen foods frozen foods, mixed vegetables, plus அதனுடைய கலர், நியூட்ரிஷன்ஸ் இது எல்லாமே என்ன ஆகும்னா அதில் ரீட்டைன் ஆகும். ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்மேஷன் வந்து செல் ஸ்ட்ரக்சரை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ப்ளஸ் அது ஒன்ஸ் தாவ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதனுடைய டெக்ஸ்சர் வந்து கண்டிப்பாக சாஃப்ட் ஆகிடும். சாஃப்டர் பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் இல்லாமல் ஏர் டைட் கண்டெய்னரில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஃப்ரீஸ் பண்ண ஃபுட்டை வைக்கலாம். உதாரணமாக இப்போ ஃபிஷ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபிஷ் வந்து ஒரே நாள் எந்த ஒரு ரெஃப்ரிஜரேஷன் எதுவும் பண்ணாமல் இந்த ஃப்ரோசன் ஃப்ரீஸ் கண்டிஷனில் நம்ம வைக்கும்போது, அதாவது மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மந்த் வைஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. க்ரீன் பீஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா சீசன் இல்லாத நேரத்தில் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த பீஸ் வந்து நம்ம கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீசரில் வைக்கும்போது எல்லா சீசன்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கலரும் மாறாது. சிக்கன் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம். அதுக்கு ஸ்மெல் எதுவும் வராது, ஸ்பாயிலேஜ் நடக்காது, ரொம்ப நாளைக்கு அதே ஃப்ரெஷ் லுக்கோடவே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜிப்லாக் இல்லை ஏர்டைட் கவர் வச்சு நம்ம அதில் ஃபுட்டை ஃபில் பண்ணி நம்ம உள்ளே வைக்கலாம். ப்ளஸ் ஃபுட்டுக்கு நேரடி நேராக ஏர் கான்டாக்டு இல்லாமல் அதை சீல் பண்ணி நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரீசிங் மெத்தடில் ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணலாம். அடுத்த மெத்தட் Drying ஆர் டீஹைட்ரேஷன், தமிழில் உலர்த்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. Drying அல்லது டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது உணவில் இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகுல்ஸ் நீரை மட்டும் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் A W activity, water activity குறைஞ்சிருது, மைக்ரோ ஆர்கானிசத்தோட க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகுது. இது ஒரு சிறந்த preservation method அப்படி சொல்கிறாங்க. உணவு வந்து வீணாக போகிறதுக்கு முக்கிய காரணமே அதில் இருக்கக்கூடிய water plus microbial activity. So microbial activity எப்போ இருக்கும் அப்படின்னா அதில் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ அப்போ தான் அதில் இருக்கும். ஸோ அதனால் அந்த வாட்டரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா மைக்ரோப்ஸ் வளராது. உதாரணமாக மீன், கருவாடு. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா ட்ரை ஃபிஷ்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ மீனில் வந்து அதிகமாக ஈரம் இருக்கும். முக்கியமாக அதில் சூடாமோனஸ் கிளாஸ்ட்ரிடியம் அப்படிங்கிற பாக்டீரியாலாம் அதிகமாக இருக்குது. அது வந்து ஸ்பாயிலேஜை ரைஸ் பண்ணும். இதுவே அதை நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா மந்த் வைஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா இயர் வைஸ் அது வந்து கெட்டு போகாமல் அதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் கண்டென்ட் அப்படியே ரிட்டைன் ஆகும். அடுத்த உதாரணம் பார்த்திங்கன்னா ரெட் சில்லிஸு, மிளகாயும் அதனுடைய மிளகாய் வற்றலும். ஸோ சில்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ் சில்லியில் நிறைய என்சைம்ஸ் ப்ளஸ் மோல்டு வந்து ஃபாஸ்ட்டாக அதில் க்ரோத் ஆகும். அதையே நம்ம ட்ரை பண்ணால் அதில் மிளகாயோட கலரும் அதனுடைய அந்த காரத்தன்மையும் ரொம்ப நாளைக்கு என்ன ஆகும்னா பாதுகாப்பாக இருக்கும். பழங்கள் பார்த்தோன்னா உதாரணமாக நம்ம வந்து ரெசின்ஸ் எடுத்துக்கலாம், திராட்சை இருக்கு இல்லையா. ஸோ இந்த கிரேப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெளியில் வைக்கிறோம் அப்படின்னா ஃபோர் ஃபைவ் டேஸில் ஸ்பாயில் ஆகிடும். இதுவே அதில் இருக்கக்கூடிய வாட்டரை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த ட்ரை கிரேப்ஸு ரெசின்ஸை வந்து சிக்ஸ் டு டுவெல் மந்த் வரைக்கும் நம்ம சேஃபாக வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காளான். ஸோ காளான் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை மஷ்ரூம், ஃப்ரெஷ் மஷ்ரூம் வந்து டூ டேஸில் வீணாயிடும். அதில் ஸ்லைமி ஃபார்மேஷன், ஒரு மாதிரி மியூக்கஸ் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதுவே நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய டெக்ஸ்சர் மட்டும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். மைக்ரோபியல் ஸ்பாயிலேஜ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது கம்மியாயிடும். முக்கியமாக மைக்ரோப்ஸ் வந்து இறக்காது. ஆனால் அது வளரணும் அப்படின்னா it need water. So அந்த வாட்டர் இல்லாத பட்சத்தில் ஆர்கானிசம் வந்து வளராமல் இறந்து போயிடுது. ஆனால் அந்த ட்ரை ஃபுட்ஸை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஹியூமிடிட்டி எதுவும் உள்ளே போகாமல் க்ளோஸ் பண்ணி நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு கண்டிப்பாக அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். அடுத்த டைப் என்ன அப்படின்னா சுகரிங், சர்க்கரை சேர்த்தல். ஸோ இதில் எப்படி ஃபுட் ப்ரிசர்வ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ சுகரிங், சர்க்கரையில் உணவு எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது, உணவில் வந்து அதிக அளவில் சுகர் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்தோம் அப்படின்னா ஃபுட்டு வந்து ப்ரிசர்வ் ஆகும். எப்படி ஆகும் அப்படின்னா உணவில் சர்க்கரை சேர்க்கும்போது அதனுடைய water activity, A W activity osmosis மூலமாக குறையுது. அதனால் அதில் பாக்டீரியா, ஈஸ்ட், ஃபங்கை அது மாதிரியான மைக்ரோ ஆர்கானிசம் வாட்டர் கண்டென்ட் இல்லாமல் அதில் வளர முடியாது. ஸோ நீண்ட நாள் ஃபுட்டு வந்து வீணாகாமல் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள், இப்போ ஸ்ட்ராபெரி ஜாம் பா பார்த்தா ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா மோல்டுலாம் நிறையா வளர ஆரம்பிச்சிடும். இதே ஜாமில் அதிகமாக சுகர் கண்டென்ட் இருந்து அது இருக்கிறதால அதில் வந்து எந்த மோல்டும் வளராது. ஸோ இது வந்து எவ்வளோ மந்த் வேணாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு ஸ்ட்ராபெரி செய்ய முடியாதது சாஸில் நம்ம கண்டிப்பாக கொண்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லா, ஸோ இது வந்து நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இதை வந்து சுகர் சிரப்பில் நம்ம சோக் பண்ணி வச்சுருந்தா பாக்டீரியா, ஈஸ்ட் எதுவுமே வராது. ப்ளஸ் அதுலேயுமே ஆஸ்மாட்டிக் ப்ரெஷரில் க்ரியேட் ஆகிட்டு வாட்டர் இல்லாமல் மைக்ரோ ஆர்கானிசம் இறந்து போயிடும். ஸோ நார்மல் ஆம்லாவும் இது மாதிரி சிரப்பில் வச்சுருக்கிறது என்ன பண்ணுன்னா ஆறு மாதத்துக்கு மேலே சேஃபாக இருக்கும். ஸோ கிரேப் ஜெல்லி, ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஜெல்லி ஒரு திக்காக இருக்கிறதுக்காக அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து சுகர் போட்டு ஒரு திக்கான ஒரு ஸ்வீட்டாக மாற்றிருப்பாங்க. ஸோ அதுலேயும் அதே மாதிரி வாட்டர் ஆக்டிவிட்டி குறைஞ்சதால் என்சைமோட ஆக்டிவிட்டீஸ் அதில் இருக்காது, மைக்ரோ ஆர்கானிசமும் அதில் இருக்காது. Plus candied orange peel. So இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீசனும் எல் ஆரஞ்சு இருக்காது, பட் சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ இதனுடைய ஆரஞ்சோட பீல் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணி ஸோ அதில் மைக்ரோப்ஸ் என்ட்ரி எதுவும் இல்லாமல் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு மெத்தட் சுகரிங்.